ஆனா கொஞ்சம் சிக்கனமா இருப்பீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உங்களை கஞ்சா முட்டிங்கன்னு கூட சொல்லுவாங்க. ஆனா அந்த சேமிப்பு அப்படிங்கிறது உங்ககிட்ட இருந்து தான் கத்துக்கணுங்க. உங்க ராசியும் கும்பராசிக்காரங்க கிட்டையும் தான் சேமிப்போட அவசியத்தை வந்து நம்ம கத்துக்கணுங்க. அதாவது ஒழுக்கம் தவறாதவர் எந்த அளவுக்கு அப்படின்னா, கவரிமான் வந்து தான் உடம்புல இருந்து ஒரு முடி உளுந்துட்டா கூட அவங்க அது வந்து இறந்துருமா. ஒரு குடும்பம் அப்படின்னா அந்த குடும்பத்தை முன்னேற்றத்திற்கான எல்லா வழிமுறைகளையும் செய்வீங்க. ஒரு தகரத்தை கூட தங்கமா மாத்தலாங்க. அந்த மாதிரியான குணம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. உங்களோட லைஃப் பார்ட்னர் தான் உங்களோட உலகம் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். உடன் பிறந்தவங்களுக்காக அதிகமா நீங்க செலவு பண்ணுவீங்க. அவங்களுக்கு நீங்க செலவு பண்ண பண்ண உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கறத கட்டாயம் இருக்குங்க. உழைப்புலால முன்னேறி நீங்களே அடுத்தவங்களையும் சேர்த்து கூடவே முன்னேற்றி கொண்டு வருவீங்க. மகர ராசிக்காரங்களை உங்களோட ராசி அதிபதி யாருன்னா சனி பகவான்ங்க. உங்க ராசியில உத்திராடம் நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், இது சூரியனோட நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்தோட ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், இது வந்து சந்திரனோட நட்சத்திரங்க. அவிட்டம் நட்சத்திரத்தோட ஒன்னு ரெண்டு பாதங்கள், இது வந்து செவ்வாயோட நட்சத்திரமாக மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள், மூன்று நட்சத்திரங்கள் உங்கள் ராசியில இருக்குங்க. அப்போ உங்களோட குணங்கள் எப்படி இருக்கும்னா, சனி, சூரியன், சந்திரன், செவ்வாய் காம்பினேஷன்ல தான் உங்க குணங்கள் இருக்குங்க. இது உங்க ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி, சனி பகவானோட ராசி, நில ராசி. நிலம் மாதிரி பொறுமையாக இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். சரராசி எந்த எந்த இடத்துல வேகமா செயல்படணும், எந்த இடத்துல மெதுவா செயல்படணும்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ராசி அப்படின்னு சொல்லுவோம், இரட்டை ராசி. அப்ப எந்த ஒரு விஷயம்னாலும் உங்களுக்கு ரெண்டு ரெண்டா வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இது வந்து ஒரு பெண் ராசி. பார்க்கறதுக்கு நீங்க எந்த அளவு மேன்லியா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பெண் தன்மையும் உங்களுக்குள்ள ஒரு சாஃப்டான குணம் இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப ஹார்டா இருக்க மாதிரி தெரியும். ஆனா நீங்க உங்களை பழகுனவங்களுக்கு தான் தெரியும் நீங்க எவ்வளவு மென்மையானவங்க அப்படின்ட்டு. எளிமையானவங்களா இருப்பீங்க, சுதந்திரமா இருக்கணும்னு நினைப்பீங்க, யாரும் உங்களை கட்டுப்படுத்தக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பீங்க. ஆனா கொஞ்சம் சிக்கனமா இருப்பீங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா உங்களை கஞ்சா முட்டிங்கன்னு கூட சொல்லுவாங்க. ஆனா அந்த சேமிப்பு அப்படிங்கிறது உங்ககிட்ட இருந்து தான் கத்துக்கணுங்க. உங்க ராசியும் கும்பராசிக்காரங்க கிட்டையும் தான் சேமிப்போட அவசியத்தை வந்து நம்ம கத்துக்கணுங்க. தாராளமான ஒரு குணமும் இருக்கும். ஆஹ் அதே மாதிரி விடாமுயற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்தே தீருங்க. ஒரு உறுதியான குணம் இருக்கும். ஒரு குறிக்கோள் அப்படின்னு வச்சுட்டீங்கன்னா அதை கட்டாயம் அடையிற வரைக்கும் போராடுவீங்க. ஆத்துல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது உங்களுக்கு தாங்க பொருந்தும். எதுக்குமே ஒரு கணக்கு, ஒரு சில மகர ராசிக்காரங்க பாருங்க கணக்கு எழுதி வச்சு செலவு பண்ணுவாங்க. அது ரொம்ப நல்ல விஷயங்க. அது உங்ககிட்ட இருந்து தான் மற்ற ராசிக்காரங்க வந்து கத்துக்கணும். சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நடந்து கொள்ளக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்குங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்க எல்லாத்துக்கும். அதாவது ஒழுக்கம் தவறாதவர் எந்த அளவுக்கு அப்படின்னா, கவரிமான் வந்து தான் உடம்புல இருந்து ஒரு முடி உளுந்துட்டா கூட அவங்க அது வந்து இறந்துருமா.
அந்த மாதிரி ஒழுக்கம் தவறாம வாழணும்னு நினைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி பாஸ்ட்டை பத்தி அதிகம் கவலைப்பட மாட்டீங்க. ஃபியூச்சருக்கு நம்ம எப்படி இல்லை இன்னும் நம்மளைய டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய தன்மை வந்து பாருங்க உங்ககிட்ட இருக்குங்க. ஆழமான ஒரு நினைவாற்றல், எப்பயோ நடந்த விஷயத்தெல்லாம் கூட இப்ப நீங்க இன்னும் மனசுல வச்சு செயல்படக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க. நிறைய கலைகளை கத்துக்கணும்னு ஆர்வம் இருக்கும். சகிப்புத்தன்மை அதிகமா இருக்குங்க. ஒரு குடும்பம் அப்படின்னா அந்த குடும்பத்தை முன்னேற்றத்திற்கான எல்லா வழிமுறைகளையும் செய்வீங்க. உறவுக்காக தன்னையே அர்ப்பணித்து கொள்ளக்கூடிய ஒரு ராசியில ஒரு முக்கியமான ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மகர ராசியான உங்களோட ராசி தாங்க. பொறுமையான குணங்க. அதே மாதிரி உங்களே நீங்க செல்ஃப் ஐடென்டிஃபை பண்ணிக்குவீங்க, செல்ஃப் எவாலுவேட் பண்ணிக்குவீங்க. நம்ம பண்ணது சரிதானா அப்படின்னு சுய பரிசோதனைன்னு சொல்வீங்களா, அது வந்து கட்டாயம் நீங்க அடிக்கடி பண்ணிட்டே இருப்பீங்க. நம்ம பழைய மாதிரியே தான் இருக்கோமா, நம்ம செய்யறதெல்லாம் கரெக்டாக தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோமா அப்படின்னு ஒரு ஒரு திங்கிங் உங்களுக்கு வந்து அடிக்கடி வந்துட்டே இருக்குங்க. உங்களோட உணர்ச்சிகளை பாருங்க வெளிக்காட்டிக்கவே மாட்டீங்க. அதே மாதிரி அன்பையும் வந்து முழுமையா வெளிக்காட்டுறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆஹ் ஆனா இந்த மகர ராசிக்காரங்களாகி நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு தகரத்தை கூட தங்கமா மாத்தலாங்க. அந்த மாதிரியான குணம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. அதாவது எப்படி வா எப்படி வாழலாம்ங்கிறத விட எப்படி வாழக்கூடாது அப்படின்னு தெளிவா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அதனால அதை வச்சு நீங்க வாழ்க்கையில முன்னேறத்துக்கான ஒரு வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி அம்மாவோட சப்போர்ட் உங்களுக்கு நல்லாவே கிடைக்குங்க. உங்களோட லைஃப் பார்ட்னர் தான் உங்களோட உலகம் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். ஆஹ் இதுல சிறியவர்கள் கூட இந்த மகராசியில பிறந்த இந்த சின்ன குழந்தைங்க கூட கொஞ்சம் பெரிய மனுஷ தன்மையா வந்து நடந்துக்குவாங்க. தன்னை நாடி வந்தவர்களுக்கு உங்களை தான் நம்பி ஒருத்தங்க வந்துட்டாங்கன்னா அவங்களுக்குன்னு அடைக்கலம் கொடுப்பீங்க. அவங்களுக்காக என்ன வேணா செய்வீங்க. அந்த அளவுக்கான குணம் வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. இளமையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய மகர ராசிக்காரங்க அதிகம் கஷ்டப்பட்டிருக்காங்க. வயது ஆக ஆக இவங்க சுய முயற்சியால வாழ்க்கையில நீங்க எல்லா விதமான நல்ல விஷயங்களையும் அனுபவிப்பீங்கங்க. காலபுருஷனுக்கு வந்து பத்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களோட மகரமா வரனாலங்க பத்தாம் அதிபதி சனி பகவான்ங்க. சனி நீதி நேர்மை தவறாதவர். அதனால நீதி நேர்மை தவறாம வாழ்வீங்க. அதே மாதிரி டைம் பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம். சொன்ன நேரத்துல வந்து நிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. அடுத்து காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பம் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை சொல்லுதுங்க. அப்ப குடும்பம் அமைஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது சூப்பரா இருக்கும். ஒரு நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது திருமணத்துக்கு அப்புறம் அமையுங்க. அடுத்து காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடமான மீனம் உங்களுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானமாக உபஜய ஸ்தானமா வருதுங்க. இது வந்து ஒரு உபயராசி நீர் ராசியா வரனால உடன் பிறந்தவங்களுக்காக அதிகமா நீங்க செலவு பண்ணுவீங்க. அவங்களுக்கு நீங்க செலவு பண்ண பண்ண உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கறது கட்டாயம் இருக்குங்க. அடுத்து காலபுருஷனுக்கு ஒன்னாம் இடம் மேஷம் வந்து உங்களுக்கு நான்காம் இடமா வருதுங்க. இது அதிபதி சனி பகவான், அது வந்து சுக் செவ்வாய் பகவானுங்க.
பிறப்புல சாதாரண ஒரு சின்ன வீட்டுல இருந்தாலும் வளர வளர உங்களோட சுய சம்பாத்தியத்துல நீங்க வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு அமைப்பு உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து சரராசி. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது இருக்குங்க. ஆனா என்னன்னா உங்க குழந்தை வளர வளர உங்க அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் நீங்க பாத்துக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி இப்ப மகரத்துல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைய தெய்வத்துக்கு தட்டு கொடுத்து வாங்கும்போது இந்த மகர ராசி குழந்தையோட அம்மாவோட உடல் ஆரோக்கியம், அவங்களோட மன நிம்மதி எல்லாம் நல்லா இருக்கும். இந்த ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்து காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமான ரிஷபம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதியா வருதுங்க. அது இதுக்கான ரிஷபத்துக்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுங்க. அதனால யதார்த்தமான பேச்சு உங்ககிட்ட இருக்கும். பேசால பேச்சால ஒரு காரியத்தை வந்து சாதிச்சுக்குவீங்க. உங்க குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களால குழந்தைகளுக்காக ஒரு நல்ல வருமானம் அப்படிங்கறத ஏற்படுத்தி கொடுத்துருவீங்க. நிறைய ஜோதிடர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களா இருக்காங்க. பேராசிரியர்கள், ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றவங்களா இருப்பீங்க. தங்கம் வெள்ளி முதலீடு பண்றவங்களா இருப்பீங்க. அப்புறம் பாருங்க, ஒரு சிலர் அஞ்சு ரெண்டு தொடர்பு இருக்கனால ஒரு சிலர் காதல் திருமணம் அப்படிங்கிறது நடக்குங்க. அடுத்து காலபுருஷனுக்கு மூணாம் இடமான மிதுனம் வந்து மிதுன ராசி உங்களுக்கு ஆறாம் இடமா வரனால இதோட அதிபதி புதன் பகவான்ங்க. இது இரட்டை ராசி. உழைப்புலால முன்னேறி நீங்களே அடுத்தவங்களையும் சேர்த்து கூடவே முன்னேற்றி கொண்டு வருவீங்க. அந்த தன்மை இந்த இரட்டை ராசி வந்து உங்களுக்கு தருதுங்க. ஒரு சிலருக்கு பாருங்க, தோள்பட்டையில வலி வர்றது, குடல் அழற்சி, தொண்டை புண், கேஸ் ட்ரபிள்னு சொல்லுவாங்கல்ல அது, இதெல்லாம் சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்களுக்கு கொடுக்குங்க. உங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க பாருங்க, அப்பப்ப உங்ககிட்ட ஒரு நீங்களே போலினா கூட அவங்க கொஞ்சம் ரொம்ப சண்டைக்கு உங்களுக்கு வருவாங்கங்க. அடுத்து காலபுருஷனுக்கு நான்காம் இடமான கடகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடமா வருதுங்க. ஏழாம் இடம்ங்கிறது வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது இதுக்கு அதிபதி சந்திரனா வரனால உங்களோட வாழ்க்கை துணையான உங்கள் மனைவிய, அதே மாதிரி பெண்ணா இருந்தா உங்க கணவரை ஒரு தாய் போல நீங்க கவனிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான யோகங்களும் கிடைக்குங்க. பாருங்க, ஒரு சிலருக்கு ரெண்டு திருமணம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சு போயிருதுங்க. இருந்தாலும் ஒரே திருமணம் எனக்கு வேணும் அப்படின்னா உங்களோட பூர்வீகத்திலிருந்து வடகிழக்கு திசையில இருந்து நீங்க வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது அது சிங்கிள் மேரேஜா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம் சிம்மம் உங்களுக்கு எட்டாம் இடமா வரனால இது சூரியன் அதிபதிங்க. ஸ்திர ராசி, நெருப்பு ராசி. ஒரு சிலருக்கு பாருங்க சின்ன சின்ன நெருப்பு காயங்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சின்ன சின்ன விபத்துகளை தவிர்க்க சூரிய நமஸ்காரம், ஆதித்ய ஹிருதயம் நீங்க படிக்க படிக்க இல்ல கேட்க கேட்க உங்களோட ஆரோக்கியத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அடுத்து காலபுருஷனுக்கு ஆறாம் இடமான கன்னி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடமா வருதுங்க. இதன் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான்ங்க. பெரும் பெரும்பாலும் அப்பாவோட ஆதரவும் இவங்களுக்கு கிடைக்கிறதுல சில சிக்கல்கள் இருக்குங்க. இல்ல சப்போர்ட்டா இருந்துச்சுன்னா அப்பாவை விட்டு பிரிஞ்சு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு அப்படிங்கிற மாதிரி போகக்கூடிய ஒரு அமைப்பு வந்துருது. தன்னோட அறிவால முன்னேறணும் அப்படிங்கிறது இந்த மகர ராசிக்கான ஒரு விதிங்க. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, ஆட்டோ ஆட்டோமொபைலு, அதில் வந்து மெடிக்கல் துறையில் இருக்கவங்க, டிசைனிங், ரியல் எஸ்டேட்டு, வெளியூர் வெளிநாட்டில் போய் வசிக்க விட்ட யோகம், அதன் மூலியமாக பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து காலபுருஷனுக்கு ஏழாம் இடமான துலாம் உங்களுக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானமா வரனால ஆஹ் இதோட அதிபதி சுக்கிரனுங்க. அதனால திருமணத்துக்கு பின்னாடி தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கு. நிறைய மகர ராசிக்காரங்க பாருங்க, ட்ரஸ்ட் வைக்கிறது, அறக்கட்டளை அனு ஆரம்பிச்சு அதன் மூலியமாக சமுதாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணி செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமான தனுசு உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமா வருதுங்க. இதன் அதிபதி குரு பகவான். அப்ப ஆன்மீக அறிவை, ஆராய்ச்சி அறிவை உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகத்தின் மூலியமாக நல்ல வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குங்க. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமான தனுசு உங்களுக்கு பன்னெண்டாம் இடமா வரனால மகான்களோட ஆசை, வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறது, அம்பாசிடர் போன்ற உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு நல்லா இருக்கு. சரிங்க. இன்னும் எங்க வாழ்க்கையில நாங்க நல்லா முன்னேறணும்னா என்ன மாதிரி விஷயங்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பர்ஸை நாங்க பயன்படுத்தலாம்னு கேட்டா, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள்னு பார்த்தோம்னா ப்ளூ கலர், கருப்பு கலருங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் நம்பர், எட்டு, ஒன்பதாம் நம்பரு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கற்கள்னு பார்த்தோம்னா ப்ளூ கலர், அமத்திஸ்ட்னு சொல்லுவாங்க. அது வந்து அது மட்டும் இல்லாம எமரால்டுங்கிற கல், இந்த மூணும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். அதிர்ஷ்ட நாட்கள்னு பார்த்தோம்னா சனிக்கிழமை, புதன்கிழமை. அதிர்ஷ்ட திசை அப்படின்னு பார்த்தோம்னா தெற்கு, வடக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மந்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஓம் சனைச்சராய நமக, ஓம் நமசிவாய, இந்த மந்திரங்களை அடிக்கடி சொல்லிட்டே வாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் விநாயகர், அனுமன் மற்றும் சிவன் வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னா கருப்பு அல்லது நீலத்துல செஞ்சக்கூடிய ஆபரணங்கள், இரும்பு எஃகு சம்பந்தப்பட்ட பொருட்களை பயன்படுத்துறது, அதே மாதிரி சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றுறது, இதெல்லாம் உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.